திராவிட முன்னேற்ற கழகம் தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. வில்லியை வீழ்த்த வந்த ஹீரோ என்று இந்த தேர்தல் அறிக்கைக்கு அடையாளம் கொடுத்துள்ளார் கருணாநிதிக்கு பின் அந்த கட்சியின் அடுத்த தலைவராக ஆகப் போகும் மு க ஸ்டாலின். நம் மக்களுக்கு சினிமாவை உதாரணம் காட்டினால் தான் புரியும் என்பது ஸ்டாலினுக்கு தெரியும். நமீதாக்களின் தேசத்தில் இதைவிட புரியும் உதாரணம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த தேர்தல் அறிக்கையின் இருபதாம் பக்கத்தில் பதினாறாவது வாக்குறுதியாக தரப்பட்டுள்ளது என்னவென்றால், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசு ஊழியர்கள் ஆகியோர் மீது கூறப்படும் புகார்கள் பற்றி விசாரிப்பதற்காக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் பொது ஊழியர் குற்ற நடவடிக்கை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் அதிமுக அரசு பதவியேற்றவுடன் அந்த சட்டத்தை ரத்து செய்துவிட்டது. இப்போது மீண்டும் திமுக கழகம் ஆட்சிக்கு வந்ததும் முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள், அரசு ஊழியர்கள் ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க லோக் ஆயுக்தா சட்ட அமைப்பு அமைக்கப்படும் என்று கருணாநிதி அறிவித்துள்ளார். உண்மையில் வரவேற்கப்பட வேண்டியது இது. அமைச்சர்கள் ஆயிரம் கோடி வரை போய்விட்டார்கள் என்றால் கவுன்சிலர்கள் நூறு கோடியை தாண்டி விட்டார்கள். அரசாங்கம் கடனில் இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்துக்கு கடன் கொடுக்கும் ஊழல் உலக வங்கிகளாக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் மேயர்களும் கவுன்சிலர்களும் வளர்ந்து விட்டார்கள். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இது வித்தியாசம் இல்லை. அன்பு நாதன்கள் இப்போது சிக்கிவிட்டார்கள், ராஜா சங்கர்கள் இப்போது சிக்கவில்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். எங்கள் ஆட்சியிலும் தவறுகள் நடந்துள்ளன. தவறே நடக்கவில்லை என்று சொல்லவில்லை. நடந்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனி தவறுகள் நடக்காது என்பதற்கு உத்தரவாதம் தருகிறேன் என்று ஊர் ஊராக போய் சொல்லி வந்தார் நமக்கு நாமே மு க ஸ்டாலின். இவர் திரும்ப திரும்ப சொல்கிறார் என்றால் இத்தனை தடவைகள் மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு அத்தனை தவறுகள் நடந்துள்ளனவா? தமிழ்நாட்டில் ஊழல் என்ற வார்த்தை அரசியல் மேடைகளில் அதிகமாக உச்சரிக்கப்பட்டது என்றால் அது கருணாநிதி ஆட்சியில்தான். கருணாநிதியை ஊழல்வாதி என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியவர் வெளியாள் அல்ல. அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்த எம்ஜிஆர் தான் இப்படி பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். முதலமைச்சர் மற்றும் அவரது உறவினர்களின் சொத்து விவரங்களை பகிரங்கமாக வெளியிட வேண்டும். அண்ணாவின் கொள்கைகளை காற்றில் பறக்கவிட்டு சிலை வைப்பதால் என்ன பயன்? அண்ணாவின் கொள்கையில் இருந்து முதலமைச்சர் விலகிச் சென்று விட்டார் என்று திருக்கழுங்குன்றம் கூட்டத்தில் எம்ஜிஆர் கேட்ட பிறகுதான் பிரச்சனை கிளம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அவர் நீக்கப்பட்டார். நான் நடத்தும் கிளர்ச்சி என்பது திமுகவுக்கு எதிரானதல்ல, கலைஞருக்கும் ஊழல் பேர்வழிகளுக்கும் மட்டுமே எதிரானது என்று அறிவித்தார் எம்ஜிஆர். ராமச்சந்திரனுக்கு ஒரு பங்களா இருந்தால் அது ஆட்சிக்கு வந்த பிறகு வந்ததா, அதற்கு முன்னால் வந்ததா, இதை கேட்க கூடாதா? ராமச்சந்திரன் சினிமாவில் நடிக்கிறான், சம்பாதிக்கிறான், நீ சம்பாதித்தால் அதற்கு கணக்கு காட்டு என்று லாயிட்ஸ் தெரு கூட்டத்தில் கேட்டார் எம்ஜிஆர். இதன் பிறகும் எம்ஜிஆரை வைத்துக் கொண்டிருக்க முடியாது என்பதால் தான் நீக்கினார்கள். அண்ணா தன்னுடைய இதயத்தை என்னிடம் கொடுத்து விட்டார். அங்கு இருந்த இதயக்கனியை வண்டு துளைத்து விட்டது, தூக்கி எறிந்து விட்டேன் என்று கருணாநிதி அறிவித்தார். இதயக்கனியில் அல்ல, அண்ணாவின் இதயத்தில் வண்டு துளைத்து விட்டது. தமிழக அரசியலில் ஊழல் வண்டு ஊடுருவிவிட்டது. இன்று எது தமிழ்நாடு, எது ஊழல் வண்டு என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வளர்ந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நவம்பர் நாலாம் நாள் அப்போதைய ஆளுநர் கே கே ஷாவிடம் முதலமைச்சர் கருணாநிதி மற்றும் அவரது அமைச்சரவை சகாக்களின் மீதான ஊழல் பட்டியலை எம்ஜிஆர் கொடுத்தார். அவரோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் எம் கல்யாண சுந்தரமும் உடனிருந்தார். இந்த புகார் மனுக்களை உடனடியாக மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்று எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டார். அரசியல் சட்டப்படி சில விஷயங்களில் ஆளுநர் நேரடியாக தலையிட முடியாது. ஆகையால் இந்த மனுவை முதலமைச்சரின் பார்வைக்குத்தான் நான் அனுப்ப முடியும் என்று கே கே ஷா சொன்னார். மனுவை கொடுக்காமல் திருப்பி வாங்கிய எம்ஜிஆர் குற்றவாளிகளே இதற்கு எப்படி பரிகாரம் காண முடியும் என்றார். இந்த மனு குடியரசுத் தலைவரிடம் கொடுக்கப்பட்டது. எம்ஜிஆர் கொடுத்த மனுவை போலவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் எம் கல்யாண சுந்தரமும் கருணாநிதி மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை தொகுத்து ஒரு மனுவை கொடுத்தார். சென்னைக்கு குடிநீர் கொண்டு வருவதற்காக போடப்பட்ட வீராணம் திட்டத்தில் செலவிடப்பட்ட இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நடந்த முறைகேடுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் கடும் வறட்சி நிலவிய போது மத்திய அரசு கொடுத்த பதினேழு கோடி ரூபாயில் நடந்த முறைகேடுகள், மின் பற்றாக்குறை உள்ள மாநிலமாக தமிழகம் இருக்கும்போது மதுரைக்கு அருகில் சமயநல்லூரில் அனல் மின் நிலையத்தை மிக குறைந்த விலைக்கு தனிநபர் ஒருவரின் நிறுவனத்துக்கு விற்பனை செய்ததில் நடந்த முறைகேடுகள், விவசாய நிலங்களில் பயிர்களுக்கு பூச்சி மருந்தை விமானம் மூலம் தெளிப்பதற்காக தனியார் நிறுவனங்களுக்கு காட்டிய அளவுக்கு மீறிய சலுகைகள், தஞ்சை மாவட்டத்தில் இருந்து நெல் மூட்டைகளை கடத்துவதற்கு வசதியாக கட்டுப்பாடுகளை தளர்த்த உத்தரவிட்டதன் மறைமுக பின்னணி, தனியார் சர்க்கரை ஆலைகளில் இருந்து சர்க்கரை மூட்டைகளை வெளிச்சந்தைக்கு விற்பனை செய்ய எடுத்து வரும்போது மூட்டைக்கு இவ்வளவு என வாங்கப்பட்ட கமிஷன்கள், தீண்டாமை ஒழிப்பு பிரச்சாரத்துக்காக மத்திய அரசு கொடுத்த பதினேழு லட்சம் ரூபாயை அந்த பணிக்கு பயன்படுத்தாமல் வேறு காரியங்களுக்கு பயன்படுத்தியது. இப்படி குற்றச்சாட்டுகளை வரிசையாக அடுக்கிய எம்ஜிஆர் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக கருணாநிதி அமைச்சரவையை பதவியில் இருந்து இறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். திமுக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் நாள் கலைக்கப்பட்டது. திமுக அமைச்சரவை மீது விசாரணை நடத்துவதற்காக உச்சநீதிமன்ற நீதிபதி சர்க்காரியா தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. அன்றைய மத்திய உள்துறை இணையமைச்சர் ஓம் மேத்தா நாடாளுமன்றத்தில் பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் அதிமுக தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் திமுக அமைச்சரவை மீதான புகார்கள் அடங்கிய பட்டியலை மத்திய அரசிடம் கொடுத்தார். மொத்தம் ஐம்பத்தி நான்கு புகார்கள் அடங்கியிருந்தன. அவற்றில் முதலமைச்சர் கருணாநிதிக்கு எதிரானவை இருபத்தி ஏழு, மற்ற அமைச்சர்கள் மீது கூறப்பட்டவை பதிமூன்று, மீதி பதினான்கு புகார்களும் அதிகாரத்தை திமுக தவறாக பயன்படுத்தியதாக சொல்லப்பட்ட பொதுப்படையான புகார்கள். இந்த புகார்கள் மீது விசாரணை செய்வார் என்று குறிப்பிட்டார். நீதிபதி சர்க்காரியா டெல்லியில் விசாரணைகளை தொடங்கினார். எம்ஜிஆர் உட்பட புகார் கொடுத்துள்ள அனைவரையும் குறுக்கு விசாரணை செய்ய கருணாநிதி தரப்பினர் அனுமதி கேட்டார்கள். ஆனால் நீதிபதி சர்க்காரியா அதற்கு அனுமதிக்கவில்லை. எனவே கமிஷன் விசாரணையில் இருந்து கருணாநிதி தரப்பு வழக்கறிஞர்கள் வெளிநடப்பு செய்தனர். கருணாநிதிக்காக Shanti Bhushan, G Ramasamy, Govind Saminathan, K K Venugopal போன்ற புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள் ஆஜரானார்கள். அந்த காலத்திலேயே டெல்லி வழக்கறிஞர்களை வழக்கில் வாதிட வைத்து இன்றைய ஜெயலலிதாவுக்கு பாதை காட்டியிருக்கிறார் கருணாநிதி. கருணாநிதியின் கோபாலபுரம் வீடும் முரசொலி அலுவலகமும் வருமான வரித்துறையினரால் சோதனை போடப்பட்டன. ராஜாத்தி அம்மாள் வீடு அப்போது ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருந்தது. அங்கும் சோதனை நடந்தது.
பஞ்சாப் மாநிலத்தில் இருந்து இறக்குமதி செய்த கோதுமையை பகிரங்க மார்க்கெட்டில் விற்க ரெண்டு கம்பெனிகளுக்கு அனுமதி அளித்து அதற்கு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நவம்பர் ஒன்பதாம் நாள் சென்னை நீதிமன்றத்தில் சிபிஐயால் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நாளில் இன்று ஒரு நாள் மட்டும் நீதிமன்றத்துக்கு வராமல் இருப்பதற்கான அனுமதியை வாங்கினார் கருணாநிதி. ஜெயலலிதா எங்கு இருந்து பழகினார் என்று தெரிகிறதா? சென்னையில் இருந்த குளோப் தியேட்டர் உரிமையாளர் வரதராஜ பிள்ளைக்கு சாதகமாக சென்னை நகர குத்தகையாளர் பாதுகாப்பு சட்டம் திருத்தப்பட்டது என்பது சர்க்காரியா கமிஷனில் நடந்த விசாரணைகளில் ஒன்று. கருணாநிதிக்கும் அன்றைய அமைச்சர் பாவு சண்முகத்துக்கும் பணம் தரப்பட்டதாக சாட்சிகள் கூறினார்கள். இதை தொடர்ந்து வாதம் புரிந்த மத்திய அரசின் வழக்கறிஞர் வி பி ராமன், இந்த சாட்சியங்களை வைத்து பார்க்கும்போது சட்ட திருத்தம் சமூக நலனுக்கு செய்யப்பட்டது அல்ல, முன்னாள் அமைச்சர்கள் தங்களது சொந்த ஆதாயம் கருதியே இதை செய்துள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது என்றார். பிளசன்ட் ஸ்டே ஓட்டல் முறைகேட்டுக்கு முதல் அடிப்படை பாதையை யார் அமைத்தது என்பது தெரிகிறதா? சர்க்காரியா கமிஷன் விசாரணை எண்பத்தாறு நாட்கள் நடந்தது. விசாரணை அறிக்கை பதிமூன்றாயிரம் பக்கங்களில் இருந்தன. சாட்சிகள் கொடுத்த விசாரணை தகவல்கள் மட்டும் பதினோராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பக்கங்களில் இருந்தது. வழக்குக்கான ஆவணங்கள் பற்றி குறிப்பிட்ட நீதிபதி சர்க்காரியா, இதற்கான ஆவணங்கள் ஒரு வண்டியின் கொள்ளளவை விட அதிகமானவை என்று குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது காலகட்டத்தில் தமிழகத்தில் சர்க்கரை இருப்புகள் எடுக்கப்படாமல் தேங்கின. இதனால் சர்க்கரை ஆலை அதிபர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டார்கள். அன்று தமிழகத்தில் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் தவிர Kothari sugars and chemicals, Thiru Aruran sugars, South Indian steels and sugars mills, E I T Parry, Deccan sugars, Kaveri sugar mills, Aruna sugars, Madurai sugars, Sakthi sugars என்ற ஒன்பது தனியார் சர்க்கரை ஆலைகள் இருந்தன. இந்த ஆலைகளின் கூட்டமைப்பு தலைவராக மருதப்பிள்ளை என்பவர் இருந்தார். இவர் தங்களது பிரச்சனையை அன்றைய அமைச்சர் பாவு சண்முகத்திடம் கூறியதாகவும், வெளிச்சந்தையில் நேரடியாக விற்க வேண்டுமானால் மூட்டைக்கு இவ்வளவு வேண்டும் என்று கேட்டதாகவும், விவகாரம் முதலமைச்சர் கருணாநிதிக்கு போனதாகவும், அதனை அவர் உறுதிப்படுத்தியதாகவும், இதனை சில ஆலை அதிபர்கள் ஏற்க மறுத்ததாகவும், பிறகு இவர்கள் ஒப்புக்கொண்டதாகவும், மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் முதல் தவணையாக தரப்பட்டதாகவும், இரண்டாவது தவணையாக தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் தரப்பட்டதாகவும், இது கருணாநிதியின் அன்றைய செயலாளர் வைத்தியலிங்கத்திடம் கொடுக்கப்பட்டதாகவும் சர்க்காரியா கமிஷனில் சாட்சியங்கள் தரப்பட்டன. விலக்கு ஏதுமின்றி இந்த சாட்சிகள் அனைவருமே தாங்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குமூலங்கள் தாமாகவே கொடுக்கப்பட்டவை என்றும் சரியானவை என்றும், வலுக்கட்டாயம் அல்லது அச்சுறுத்தல் முதலிய எந்த காரணத்தாலும் கொடுக்கப்படவில்லை என்றும் திட்டவட்டமாக பதிலளித்தனர் என்று தனது அறிக்கையில் குறிப்பிட்ட நீதிபதி சர்க்காரியா, தனித்தனி ஆலைகள் வசூலித்த தொகைகள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களிலே தவணைகளில் அவர் மூலமாக கொடுக்கப்பட்டது என்பதை காட்ட மருதப்பிள்ளை சாட்சியமாக வாக்குமூலங்கள் கொடுத்துள்ளார். மருதப்பிள்ளை சாட்சியம் சந்தர்ப்ப சாட்சியம் உட்பட கட்டுக்களில் காணப்படுகின்ற நம்பத்தகுந்த ஏனைய சாட்சியங்களின் சான்று மூலமாக பொதுவான அளவுக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. சுருக்கமாக, ஒரு சாட்சியின் கூற்றில் உள்ள வாய்மையை அறுதியிடுவதற்கு பரவலாக பயன்படுத்தப்படும் சோதனைகள் அனைத்தையும் இவரது சாட்சியத்தில் காணப்படும் சாராம்சம் பூர்த்தி செய்கிறது என்று எழுதியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு ஊழல் குற்றச்சாட்டையும் பிரித்து மேய்ந்தார் நீதிபதி சர்க்காரியா. ஆனால் அரசியல் சூழ்நிலைகள் மூலமாக அந்த அறிக்கைக்கு உயிர் ஊட்டப்படாதது மாதிரி பார்த்து கொண்டார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஆட்சியை கலைத்து பல நூறு திமுக தொண்டர்களை சிறை கொட்டடியில் சித்திரவதை செய்ய காரணமான இந்திராவை, தன் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தி சர்க்காரியா கமிஷன் அமைத்த இந்திராவை இரண்டே ஆண்டுகளில் ஆதரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் கருணாநிதி கூட்டணி வைக்க என்ன காரணம்? சர்க்காரியா கமிஷனுக்கு உயிரூட்டி விடக்கூடாது என்பதுதான் காரணம். இப்போதும் மகள் கனிமொழியை கைது செய்து, அமைச்சர் ஆ ராசாவை கைது செய்து டூ ஜி குற்றச்சாட்டுகள் மொத்தத்தையும் திமுக மீது காங்கிரஸ் சுமத்தியது. இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூடா நட்பு கேடாய் முடியும் என்று இழி மொழி சொல்லி காங்கிரஸை கழற்றிவிட்ட கருணாநிதி இன்று நாற்பத்தோரு தொகுதிகளை கொடுத்து கூடா நட்பை புதுப்பித்துக் கொள்ள என்ன காரணம்? டூ ஜியில் ஒரு ஜி நான் என்றால் இன்னொரு ஜி நீ, இரண்டு ஜிக்களும் பிரிவது சரியல்ல, ஊழல் உதடுகள் சேர்ந்தே இருந்தால்தான் நமக்கு நல்லது என்று முடிவெடுத்தார். தன்னை காப்பாற்ற கொள்கையை முதலில் அடகு வைப்பது, அது போதாது என்றால் தன்னை காப்பாற்ற கட்சியை அடகு வைப்பது, அதுவும் போதாது என்றால் தன்னை காப்பாற்ற தன்னையே அடகு வைப்பது. நாம் பார்க்கும் அரசியல் இதுதான். ஆனால் எது